சுவாமியே நம்முடைய Madambakkam Ayyappa Seva Sangathile கரெக்டா பன்னெண்டு மணிக்கு ஐயப்பனுடைய ஜோதி இங்க இருக்கிற எல்லா சாமிமார்களும் ஐயப்பன்மார்களும் மற்றும் பக்த கோடிகளும் எல்லாரும் சேர்ந்து அந்த ஐயப்பன் ஜோதி எங்கேயுமே நீங்க பரவலா எங்கேயுமே மற்ற இடத்துல பார்க்க முடியாது. ஒரு சில இடத்துல வேணா நடக்கலாம். ரொம்ப நெடுங்காலமா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து நம்ம ஐயப்ப சேவா சங்கத்திலே பங்கெடுத்து வருகிறேன். கரெக்டா அந்த பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் இங்க இருக்கிற எல்லாரும் அந்த ஐயப்பன் ஜோதி காட்டி சுவாமியே அப்படின்னு கூப்பிடும் போது அப்படியே நம்மளுக்கு கண்டிப்பா மெய் சிலிர்த்துரும். அந்த வைபவத்துல எல்லா இங்க இருக்கிற எல்லா மக்களும் கலந்து கொண்டு இந்த ஐயப்பனுடைய அருளை பரிபூர்ணமாக அனைவரும் பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் அருமையானதொரு பாடல் உங்களுக்காக.
அழைக்கிறான் மாதவன் ஆதிரை மேய்த்தவன் மணிமுடியும் மயிலிறகும் எதிர்பரவும் துதி புரிந்தே மாதவா கேசவா ஸ்ரீதரா. தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே, வாடினேன் வாசுதேவா வந்தது நேரமே. ஞானவாசல் நாடினே வேதகானம் பாடினே காலகாலம் நானுரை தேடினேன் தேவதேவா தாமரை பாதமே. காதில் நான் கேட்டது வேணுகானாமிருதம், கண்ணில் நான் கண்டது கண்ணன் பிருந்தாவனம். மாயனே நேயனே மாசில்லாத தூயனே அடைந்த பின்னும் தேடினேன் தேவா தாமரை பாதமே. குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திர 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 குருவே சரணம், குருவே சரணம். ஞான திருமேனி காண வர வேண்டுமே, வீரபூவண்ண பாதம் தொழ வேண்டுமே. பக்தன் வரும்போது பாதை தடையானதே, காட்டு பெருவெள்ளம் ஆற்றில் உருவானதே. தாயாகி தயை செய்யும் தேவா, தடை நீங்க அருள் செய்யவா. நான் செய்த பாவம் யார் தீர்க்க கூடும்? நீ வாழும் இடம் வந்து நான் சேர வேண்டும். குருவே சரணம், குருவே சரணம். ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா, ராகவேந்திர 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 குருவே சரணம், குருவே சரணம். குரு ராகவேந்திர ராகவேந்திர ராகவா, குரு ராகவேந்திர ராகவேந்திர ராகவா, குரு ராகவேந்திர ராகவா, குரு ராகவேந்திர ராகவா, குரு ராகவேந்திர
ராகவா குரு ராகவேந்திர ராகவேந்திர ராகவா குரு ராகவேந்திர ராகவேந்திர ராகவா குரு ராகவேந்திர ராகவேந்திர ராகவா குரு ராகவேந்திர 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 ராகவேந்திர
குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்,
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே நமः.